ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. காசி நகரத்தினுடைய பெருமையே அதனுடைய அனுகிரகமே. கங்கை, விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், டுண்டி விநாயகர் அப்படின்னு பல சன்னதிகளும் பல கோவில்களும் அமைஞ்சிருக்கு. இதுல ஒன்னொன்னும் ஒரு ஒரு பெருமை இருக்கு. காசியில கங்கையினுடைய மகத்துவத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளவு அமைதியா ஓடுறா கங்கா மாதா. பாரத தேசத்துல எல்லா நதிகளையும் நாம ஸ்நானம் பண்றதே, அந்த ஸ்நானத்தினுடைய சமயத்துல இந்த ஸ்நானம் கங்கா ஸ்நானமாக அமைய கடவது. அப்ப கங்கையினுடைய பெருமை ஹிமாச்சல பர்வதத்துல பிரம்மாவனுடைய திவ்யமான பஞ்சபாத்திரத்துல வாமனாவதாரம் எடுத்த போது திருமாலுடைய பாதத்துல அந்த தீர்த்தத்தை சேர்த்து அதுவே திவ்ய கங்கையாக பெருக்கெடுத்து ஓடுறது. அந்த கங்கையே பூமியை தொடுறதே தான் அதுக்கு கங்கைன்னு பேர். அதுக்கு மேலெல்லாம் வேற வேற திருநாமங்களோட அவ கொண்டாடுறா. தேவர்கள், ரிஷிகள், சித்த புருஷர்களுக்கு இந்த பாக்கியம் உண்டாருது. இப்படியாகப்பட்ட கங்கை பூமியை தொட்டு காசியை வந்து அடைஞ்ச உடனே அதுக்கு ஒரு பெரிய பெருமை, உத்தரவாகினியா போடுது. தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கி பாய்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வாரணாசியில அசி வருணையோர் மத்தியே, அசிங்கிற நதியும் வருணாங்கிற நதியும் இருக்கக்கூடிய இடத்தினுடைய மத்தியத்துல இருக்கக்கூடிய அந்த கங்கைக்குண்டான பெருமை வார்த்தையால வர்ணிக்க முடியாது. எவ்வளவு அழகா அந்த விஸ்வநாதரை சொல்றத, கங்காதரங்க ரமணீய ஜடாகலாபம் கௌரி நிரந்தர விபூஷித வாமபாகம் நாராயண பிரியமனங்க மதாபகாரம் வாராணசே புரபதே பஜ விஸ்வநாதம் வாராணசே புரபதே பஜ விஸ்வநாதம். அப்படி வாரணாசிங்கிற அந்த திவ்ய கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த கங்கை 64 படித்துறையை கொண்டது. 64 படித்துறையும் ஒரு ஒரு விசேஷத்துவம். அதுல 5 படித்துறைய அவ்வளவு வசத்தியா சொல்லியிருக்கா பெரியவா. அசிங்கிற புண்ணிய நதி சேரக்கூடிய இடம் அசி சங்கமா காட். வருணாங்கிற நதி வந்து சேரக்கூடிய இடம் வருணா சங்கமா காட். 5 நதி சங்கமிக்கக்கூடிய இடம் பஞ்சகங்கா காட். கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, தூத்பாகாங்கிற 5 புண்ணிய நதிகள். மணிகர்ணிகைன்னு ஒரு படித்துறை ரொம்ப அபூர்வமானது. ஜென்மால எத்தனையோ ஜென்மால பண்ணின புண்ணிய பலனால கிடைக்கிறது மணிகர்ணிகை தரிசனம். இது எல்லாத்துக்கும் மணிமுகுடம் வச்ச மாதிரி இருக்கிறது தசாஸ்வமே காட், அஸ்வமேத படித்துறை. இந்த 5 தீர்த்த கரையும் தரிசனத்தினாலேயே விசேஷம். அதுல கங்கையினுடைய பெருமையை கங்கையை பத்தி நிறைய சொன்னாலும் கூட ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் இங்க நடந்ததை சிரவணம் பண்றதே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்மெல்லாம் கங்கை கரையில போய் நின்றுட்டு இங்க ஸ்நானம் பண்ணலாமா வேண்டாமா, துர்கந்தம் வீசுறது இப்படி எல்லாம் நினைப்போம். மனுஷனுடைய சுபாவம். நான் வந்த காலத்துல இப்படி ஓடிட்டு இருந்தது, நாம் என்னமோ 1000 வருஷம் வந்து வாழ்ந்தா மாதிரி பேசுறோமே, நான் முன்னாடி பார்த்தா மாதிரி இப்ப இல்லை, இப்படி எல்லாம் சொல்லுவோம். கங்கைய பத்தி ஒரு குறை சொல்றதுக்கும் யாருக்குமே தகுதி கிடையாது. ஏன்னா சுத்தம் பாகீரதி ஜலம். சாக்கடையாக கங்கைய சொன்னா கூட அது கங்கைனா போய் ஸ்நானம் பண்ணணும், இவ்வளவுதான். கங்கையினுடைய வாத்சல்யம் அத்தனை சிறப்பு. சாதாரண ஒரு சொம்பு ஜலத்தை எடுத்து மந்திரோக்தமா இது கங்கா தீர்த்தமா மாறணும்னா கங்கை வரா, அதுதான் அவளுடைய பெருமை. அப்போ கங்கையில எப்படி இருப்பான்னு நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ப யாருக்கு கிடைக்கிறது, யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைச்சதுன்னா மகத்தான புண்ணிய பலனால கிடைக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை. கங்கை கரைக்கே வருவா, ஸ்நானம் பண்ண மாட்டான். ஏன்னா அவளுக்கு புண்ணியம் இருந்தால் கூட அதை அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய அளவுக்கு பாக்கியம் இல்லாம போயிடும்.
சுவாமி தான் அதை ஏற்படுத்தி தர, அந்த புத்தியை தர. ரொம்ப பரிசுத்தம் அப்படிங்கிறது மகாஞானிகளுடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரிகிறது. சாதாரண மனுஷர்களுக்கு நல்லதெல்லாம் அவ்வளவு லகுவா தெரிகிறது. ஏன்னா அவளுடைய எண்ணம் அப்படி இருக்கு, புத்தி அப்படி இருக்கு, சாப்பிடுற உணவு அப்படி இருக்கு, இதெல்லாம் சேர்ந்து நித்தம் ஜபிச்சுண்டே வரக்கூடிய ஒரு பெரியவர் பகவானுடைய நாமாவை சொல்லுவார், கங்கா தீர்த்தம் ஆடுவார். அன்னைக்கு காலையில கிளம்பி வர, அப்படி அவர் கிளம்பி வரத்த கங்கை கரைக்கு கிட்டக்க வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தொலைவுல அவர் போட்டுன்னு வந்திருந்த செருப்பு அருந்து விட்டு திரும்பி பார்க்கிறார். ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட கொண்டு போய் இந்த செருப்பை தைச்சு கொடு அப்படின்ற. அவன் தைச்சு எல்லாத்தையும் கையில கொடுத்த உடனே காலில் எடுத்து போட்டுட்டார். சரியா இருக்குப்பான்ட்டு தன்னோட மடியிலேருந்து ஒரு அண்ணா அவனுக்கு காசு கொடுத்தார். சாமி, தினம் உங்களை பார்க்குறேன், கங்கையில போய் இறங்கி நீங்க ஸ்நானம் பண்ணி ஜபிச்சுட்டு போறதை பார்க்குறேன், உங்களை பார்க்கறதே நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். உங்கள்கிட்ட காசு வாங்கக்கூடாது, நீங்க வாங்க சார். இல்லப்பா, வெறுமன் நான் செருப்பு தைச்சுன்னு போகக்கூடாது, இதை வச்சுக்கோ, எனக்கு நீங்க கொடுக்கணும்னு அந்த கங்கை கிட்டே கொடுத்துருப்போம். நான் நித்தமிக்கிறது கங்கையை நமஸ்காரம் தான் பண்றேன், எனக்கு ஸ்நானம் பண்றது கூட அவகாசம் கிடையாது, அதனால நான் இங்கேருந்து நமஸ்காரம் பண்றேன், தாயே நான் காப்பாத்துன்னு சொல்லி நான் நமஸ்காரம் பண்றேன். வேற எதுவும் எனக்கு தெரியாது, உங்களை மாதிரி ஜபிக்க தெரியாது, மந்திரம் சொல்ல தெரியாது, அனுஷ்டானம் பண்ண தெரியாது, இதெல்லாம் பேசுறான். சரின்ட்டு அவன்கிட்ட வாங்கிட்டார். நேரம் இறங்கினார் கங்கையில. எப்பயும் போல ஸ்நானம் பண்ணார். மேலே ஏறி வந்து எல்லாத்தையும் முடிச்சார். அப்பதான் ஞாபகம் வந்துதான் மடியில வச்சிருந்தார். ஆஹா, அவனுக்கு தர வேண்டியதாச்சுன்னு சொல்லிட்டு கங்கையில அதை எடுத்து போடுறதுக்காக அப்படி இருக்கிறார். ரெண்டு கை வந்து அந்த காசை வாங்கிட்டான். ஆச்சரியப்பட்டுட்டார். ஏன்னா நித்தம் நாம வரோம், ஜபம் பண்றோம், பூஜை பண்றோம், யாரோ ஒருத்தன் கொடுத்த காசை கங்கை வந்து கையெடுத்து வாங்குறாளேன்ட்டு ஆச்சரியப்பட்டுட்டு ஒரு க்ஷணக்காலம் நின்றார். மேல அவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. கையில வாங்கின்ற அந்த கங்கை இன்னொரு கையால ஒரு சொர்ணமயமான வளையல் அவர்கிட்ட கொடுத்துதான். இது யார் என்கிட்ட கொடுத்தாலும் இந்த காசை எனக்கு தர சொல்லி அவன்கிட்ட இதை கொடுத்துடு, நான் கொடுத்தேன்னு சொல்லி அவன்கிட்ட அதை கொடுத்துடுன்னு சொல்லி இந்த கையில வாங்கிட்டேன். பொதுவா மனுஷனுக்கு ஆசை எப்படி வரும் அப்படின்னா, நம்மளோட அல்லாதது மேல ஒரு பிரியம் வைக்கிறோங்கிறத புத்தி மாறும். மேல படித்துறையில ஏறுறார். இந்த அது வரைக்கும் அவன்கிட்ட அதை ஒப்படைச்சிடும்னு நினைச்சிட்டு இருந்தவர் படித்துறையில ஏறுறார். தன்னோட சுய பிரஜை வருது, ஆத்த பத்தி நினைக்கிறார், அந்த வளையலை பார்க்கிற. நம்ம பொருள் இல்லைன்னா நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சுத்தீர நவரத்னம் இருக்கு, சொர்ணமயமான வளையல். இதை அவன்கிட்ட கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னு தன்னோட மேல இருக்கிற துண்டுல முடிஞ்சு தோல்ல போட்டுட்டார். நேரா தன்னோட கிரகத்தை பார்க்க போயிட்டார். ஆத்துக்கு போய் தன்னோட மனைவி கிட்ட கொடுக்குறார். அவர் வாங்கினா கையில போட்டு பார்த்தா ரொம்ப அழகா இருந்தது. உடனே சொன்னா, இதை நாம வச்சுட்டு என்ன பண்ண போறோம், இந்த ஊர் ராஜாட்ட கொண்டு போய் கொடுத்தா அவன் ஏதாவது நமக்கு பொருள் ஏதாவது கொடுப்பான், அதை வச்சுட்டு நாம சௌக்கியமா இருக்கலாம் அப்படின்னா. அந்த இடத்துல போய் ராஜாட்ட கொடுத்தார். ராஜா வாங்கி பார்த்தான், அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரியான வளையல் அது வரைக்கும் பார்த்தது இல்லை. உடனே போய் தன்னுடைய மனைவிட்ட கொடுத்தான். ஒரு பை நிறைய தங்க காசு எடுத்து அவர்கிட்ட கொடுத்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வளையல் நான் பார்த்ததே இல்லை, நவரத்னம்லாம் ஜொலிக்கிறது, அதுவும் வைரம் ரொம்ப இருட்டா இருக்கிற பிரதேசத்திலே ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கையில ஒரு பை நிறைய தங்க காசை கொடுத்தான். கையில வாங்கிட்டார். ஆத்த பார்க்க வந்தார். ராணி தன்னோட கையில போட்டு வளையலை போட்டு அழகு பார்த்துட்டு சொன்னாலாம், ஒரு வளையல் வந்துட்டு ஒரு வளையலை மட்டும் போட்டுக்க முடியாது, யார் கொண்டாந்து கொடுத்தாலும் அவள்கிட்ட இன்னொரு வளையலை கொண்டு வர சொல்லு. உடனே ராஜா ஒரு தூதனை அனுப்பிச்சு அந்த பிராமணனுடைய வீட்டுக்கு போய் அவனை கூப்பிட்டு வந்தான். போனா நேரம் கழிச்சு வந்தான். அப்ப இன்னொரு வளையலை கொஞ்சம் கொண்டாந்து கொடுங்க, உங்களுக்கு மேற்கொண்டு தங்க காசு வேணாலும் தரேன். பிற்பாடு அவர் திரு திருன்னு முடிச்சார். அது வந்து இது என்னமோ சொன்னார், அவரால் சமாளிக்க முடியல, சமாளிக்க தெரியல. பழக்கம் இருந்தால் தானே வரும். எதேச்சியா புத்தி வந்துடுறது. இந்த மனுஷனுடைய புத்தி பாருங்க எப்ப வேணாலும் மாறும். அது மாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் கங்கா ஸ்நானம் ரொம்ப அவசியம். அப்படியே கிளம்பி வந்தார். என்ன பண்றதுன்னு தெரியல. ராஜா கிட்டையும் பொய் சொல்ல முடியாது. ஒரு நாள் அவகாசம் வாங்கிட்டு இருக்கார். நேரம் கிளம்பி வந்தார். உட்காந்துன்னு அவன் செருப்பு தைச்சிட்டு அவன் கிட்டக்க வந்தோம். அவன்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொன்னார். அவன் சிரிச்சுட்டே சொன்னான், இவ்வளவுதானே சாமி, ஏன் கவலைப்படுறீங்க, கவலையப்படாதீங்க அப்படின்னா. அவன் செருப்பு துவைக்கக்கூடிய தண்ணியில கையை விட்டு, தாயே நித்தம் உனக்கு நான் நமஸ்காரம் பண்றேன், இன்னொரு வளையல கொடுக்கக்கூடாது அந்த சாமிக்குன்னு கையை விட்டு எடுத்தான். இந்த கையை விட்டு எடுத்த அந்த பாத்திரத்திலேருந்து இன்னொரு வளையல் வந்துட்டான். ஆச்சரியப்படுவோம். கங்கையினுடைய தொலைவில் இருந்து பார்த்து கங்கை அன்னையை தவிர தன்னுடைய வறுமையை போக்கணும்னு அவன் கேட்கல. அம்மாவுக்கு நித்தம் ஒரு நமஸ்காரம் பண்றான், அவ்வளவுதான் அவன் பண்ணினான். கங்கையில போய் ஸ்நானம் கூட பண்ணல. அவன் எதை கேட்கறானோ அதை கங்கை மாதா கொடுக்குறா. யாருக்கு தரா அப்படின்னா, குழந்தை மனம் யாருக்கு இருக்கிறதோ அவளுக்கு தான் பூர்ணமான கங்கா ஸ்நானம். கங்கை கிட்ட கண்ணுன்னு அந்த காத்து பட்டாலே போதும், வேற ஒன்றும் அவசியம் கிடையாது. அதுக்கே பெரிய பாகம். ஆனா அதை உணரணும். அழுதால் வினையே நுணை பெறலாம் மாணிக்கவாசக சுவாமி சொல்றாரு இல்லையா? அது மாதிரி இதுல இருந்து எடுத்தான், கையில கொடுத்தான். அவர் பார்த்தார், அப்பா நான் மிகுந்த பாவிப்பா, நித்தம் கங்கா ஸ்நானம் பண்ணி பிரயோஜனம் இல்லாம போயிட்டேன். ஒரு சாதாரண பாத்திரத்திலிருந்து ஒரு வளையல் எடுக்கிறேன், எவ்வளவோ ஜபிச்சு என்ன பிரயோஜனம்? ராஜாட்ட போய் நடந்ததை சொன்னா ராஜா மறண்டு போய், ராஜா ராணி எல்லாரும் வந்தா செருப்பு தைக்கிறவன் காலில் விழுந்தா தான் கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சா. அவன் அந்த இடத்துல இருந்து இதை தெரியப்படுத்தணும்னா அங்கிருந்து சட்டுன்னு மறைஞ்சான். இந்த இடத்துல ஆளை காணும். கங்கையினுடைய மகத்துவத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று ஒரு கந்தர்வன் அந்த வடிவத்திலே வந்து தங்கியிருந்து செய்த லீலை இது.
சாதாரணமா இல்லை, யாருக்கு கிடைக்கும்னா யாருக்கு வேணாலும் கிடைக்கும், பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியத்தினால கிடைக்கும். ஒரு சாதாரணமான மனுஷனாக இருக்கப்பட்டவன் கங்கையை நமஸ்காரம் பண்ணாலே போதுமானது. எவ்வளவு ஜபதபங்கள் பண்ணி இருந்தாலும் அதை சரியான முறையிலே பொய் சொல்லாமல் பகவானுக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டும், நம்மது அல்ல என்பதை உணர்ந்தால் கங்கையினுடைய மகிமையை நாமும் உணரலாம், தெளியலாம். அப்படி இருப்பவர்களுக்கு கங்கையினுடைய தரிசனமும் கங்கையினுடைய காட்சியும் கங்கையினுடைய பிரசாதமும் கிடைக்கிறது. ஒரு குழந்தை அழறது, அம்மா அங்கேருந்து ஓடி வரா, அந்த குழந்தையை எடுத்து தன்னோட மடியில வச்சுட்டு பசியாற்றுறா. அது மாதிரி கங்கை கிட்ட போனா அத்தனை பேரும் குழந்தையாக மாறி விடுவோம். கல்மிஷம் இல்லாத மனம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு கங்கையின் தரிசனம் பிரத்யட்சமாக கிடைக்கிறது. அனுபவிப்போம், அருள் பெறுவோம். வாழ்வில் ஒரு முறையாவது காசி கஷேத்திரம் சென்று கங்கையை தரிசிப்பது மிகவும் சாலச் சிறந்தது. அத்தனை பேருக்கும் கங்கையினுடைய பிரசாதமாக அமையட்டும். எல்லோருக்கும் கங்கா ஸ்நானம் கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய.